என் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு முடிவு கிடைத்து விட்டது தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் கண்ணீர் துரோகம் எதுவுமே இல்லாமல் சந்தோஷமாக நீ இருக்கப் போகின்றாய். கிடைத்த முடிவு உனக்காக அல்ல, உன்னுடைய துணைக்கே. கண்ணீர் சிந்தி உண்மையாக நேசிக்கும் உறவு எல்லோருக்கும் அமைந்து விடுவது இல்லை. ஒரு சில பேருக்கு அது கிடைத்தாலும் வாழ்க்கையின் நீண்ட தூரம் சேர்ந்து பயணிக்க முடிவதில்லை. மீறிய பாசம் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை கொடுப்பது இல்லை. ஆகையால் விதிக்கப்பட்டது எதுவோ அதுபடி வாழ்ந்து விடு தங்கமே. உன்னுடைய அன்பை என்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் என்னால் பயணிக்க முடியும். நீ என்னை முழுமையாக நம்பி உன் மனதை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். இனிமேல் நீ வருந்தாதே தங்கமே. யாரும் உனக்கு இல்லை என்று நீ கவலைப்படாதே. யாரும் உன்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காதே. உன்னுடைய துணை உன்னை புரிந்து கொண்டால் போதும். நீ எப்படி வேண்டுமானாலும் என்னை நேசிக்க கற்றுக்கொள். உனக்காக அப்பாவாக, உன் நண்பனாக என்றும் நான் உன்னுடனே இருப்பேன். உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள் தங்கமே. உன் கண்ணீரை துடைத்து கொண்டு உன் நியாயமான வேண்டுதலை என்னிடம் சொல். என் பிள்ளையான உன்னை நான் ஒருபொழுதும் கலங்க விடமாட்டேன். இனி உன்னுடைய வாழ்க்கையில் சோகம், கண்ணீர் இவையெல்லாம் இருக்காது. சந்தோஷம் மட்டுமே இருக்கும். நீ எதையும் என்னிடம் கேட்க உரிமை இருக்கின்றது. கேள், நான் தருகின்றேன். காலமே தர தடுத்தாலும் அதை மீறி உனக்கு நான் தயாராகி விட்டேன். நீ படும் துன்பத்தை என்னால் பார்க்க முடியவில்லை. நீ கேட்கும் ஒவ்வொன்றும் கூடிய விரைவில் உன்னை வந்தடையும். இது உன் முருகன் அப்பாவின் வாக்கு தங்கமே. யார் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் உனக்கு துணையாக நான் எப்போவும் இருப்பேன். உன் வாழ்க்கையில் நிறைய சிக்கலை பார்த்துவிட்டு வந்திருக்கின்றாய். இனி அவ்வாறு இல்லாமல் உன்னுடைய துணையால் உனக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்றது.
இனிமையான வாழ்க்கைதான் அப்பா உனக்காக தயார் செய்து கொண்டு இருக்கின்றேன். நீ பொறுமையாக இதுவரை இருந்ததற்கு பரிசாக உனக்கு இனிப்பான நிகழ்வுகள் நிறைய நடத்தி தருவேன் தங்கமே. என்னை நம்பிவிட்ட பொழுது இனி உனக்கு எந்த ஒரு கஷ்டமும் வேண்டாம். நான் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். நீ படும் வேதனைகளை அதனை பொருட்படுத்தாமல் ஒரு உறவு உன்னை அலட்சியம் செய்கின்றது. உறவே இப்பொழுது மனம் மாறி உன்னை தேடி வருகின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் கண்ணீர் சோகம் இல்லாமல் சந்தோஷம் மட்டுமே நிறைந்திருக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.